உடனுக்குடன் சம்ஸ்லேஷத்தை குடுன்னு ஆழ்வார்கள்லாம் பிரார்த்திக்கிறார். இன்ப துன்பங்கள் மாறி மாறி நடக்கும்னு நாயனார் சாதித்தார். மணவாளர்கள் வியாக்கியானத்தில் சொல்றார். இன்பமா 10 பாட்டு பாடுவார், துன்பத்தோட அழுதுண்டே 10 பாட்டு பாடுவார். ஆழ்வார் எதுக்கு அழறார் நமக்கு தோணும். ஒரு பக்தனை திருப்தியா வச்சுக்க வேண்டாமோன்னா இது இத்தனையும் பெருவான் கையாளுகிற உக்திகள். அவனை தன்பால் ஈர்த்து இன்னும் இன்னும் அவனுக்கு பக்தியை ஊட்ட வேண்டும் இல்லையோ. கூடவே இருந்துட்டா என்ன இவர் தானே தோணிப்படும். அது அப்பப்ப கொஞ்சம் பிரிஞ்சிருந்தா தான் ஓ இவருங்கிற இடத்துல ஈர்ப்பு அதிகமாகி போகும். இது ராமனே குகப்பெருமான் இடத்துல சொல்றான், நீ என் இடத்துக்கு வந்தாச்சு, 14 வருஷம் காட்டுல இருக்கேன்னு தானே கைகை கிட்ட சொல்லிட்டு வந்தே, இது காடுதான். என்ன இப்ப உள்ள நுழைஞ்சிட்டான் இல்லையோ. அயோத்தியிலேருந்து தெற்க வந்தாச்சு, சிங்கிபேரபுரமே காடுதான், அயோத்தி நகரத்துக்கு வெளியிலே காட்டுல இருக்கணும்னு சத்தியம் பண்ணிட்டு வந்தே, காட்டுல இருந்துரேன், என்னிடத்திலே இருந்துள்ளான், உனக்கு என்ன வேணும்னாலும் இங்கேயே இருக்கிறது. தேனுள தினை மாவுள அடி நாயோம் நாங்களுளோம், நாங்கள் நாய்த்தொழில் செய்யறதுக்கு நாங்க இருக்கோம், உனக்கு சாப்பிட்றதுக்கு இங்க தேன் இருக்கு, தினை மாவு இருக்கு, புகுந்து விளையாடுவதற்கு கங்கை புனல் உள்ளது, கங்கை ஆடுறதுக்கு இருக்கு, எல்லாமே இருக்கேராமா, நீ இங்கேயே இருந்துள்ளாமே 14 வருஷம்னா. ராமன் அவர்கிட்ட சொல்லிட்டு எப்படியான தப்பிச்சுன்னு போயாகணும். யார் மனசும் புண்படும்படி ராமன் பேசவே மாட்டார். மேலும் பேச்சுல ரொம்ப சாமர்த்தியம் ராமனுக்கு. வாக்மி ஸ்ரீமான்னுட்டு வால்மீகியே பட்டம் கொடுத்திருக்கார். அப்ப அவனுடைய தோளை அணைச்சுன்னு ராமன் சொல்றார், குஹா இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை இப்படின்னு ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு புரிஞ்சு போயிடும். இவர் பாதி விஷயம் அப்பவே உழுந்துட்டானோ இல்லையோ, இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை, ஆனா உன்னோடயே இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, அப்போ இனிக்காது. 14 வருஷம் உன்னையே நான் பார்த்து என்னையே நீ பார்த்துட்டியானா கொஞ்சம் ஆசை குறைஞ்சாலும் குறைஞ்சு போயிடும். அதனால போயிட்டு திரும்பி வரச்சே மறுபடியும் சிருங்கிபேரபுரத்துக்கு வருகிறேன். பிரிவுளது எனி நன்னோ சுகமுளது, இன்பம் இருக்க வேணும்னா பிரிவிருக்க வேண்டும், அதற்காக நான் போயிட்டு வந்துடுறேன். ராமன் புறப்பட்டான். அவன் சொன்ன வார்த்தையில மயங்கி கிளம்பி போனதே தெரியலே, பார்த்துட்டே இருந்தான் குகன். குகன் போகக்கூடாதுன்னு சொல்லணும் தான் ஆசை, தடுக்கணும்னா நினைவுக்கு வரணும் இல்லையா. நம்ம ராமன் வாயை திறந்து தோள்ல கை போட்டுண்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அழகை பார்த்து மேல பேச்சே இல்லாமல் அடைத்து போனான். போனான் திரும்பி வந்தான்னு சரித்திரம். எதுக்கு சொன்னேன், இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்தால்தான் இன்பம் வளரும். இது வெறும் இன்பமாக மட்டும் இருந்துட்டால் என்ன இதே தானே நமக்கு தோணிப்படும் இல்லையோ. உலக விஷயத்தை போல அல்ல பகவத் விஷயம் தோணாது, இருந்தாலும் அந்த விஷயத்திலே கூட அப்படித்தான் பகவான் நடந்து கொள்ளுகிறார். ஆகையாலே இன்பமும் துன்பமும் ஆழ்வார்களுக்கு மாறி மாறி வரும். இன்பம்ங்கிறது அவர்களை பொறுத்தவரை பகவத் சம்ஸ்லேஷம், துன்பம்ங்கிறது விஸ்லேஷம். பெருமானோட சேர்ந்திருந்தால் இன்பம், அவனை விட்டு பிரிந்து போனோம்னா துன்பம். இந்த நிலை வந்துடுறதான் பரபக்தின்னு சொல்லுகிறோம். சேர்கை பிரிகை இது பரபக்தி தசை. இப்ப கடைசி தசை ஏழாவது தசைக்கு வருவோம், பரமபக்தி.
விஸ்லேஷத்தில் தரிக்காமல் முடிந்து போகை, சம்ஸ்லேஷத்தில் அனுபவித்து விடுகை. இது கடைசி தசை. பகவானோட கூடி அவனோட இன்பத்தை அனுபவித்து விட்டோம். சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபசிதான்னு உபனிஷத்து ஓதுகிறது. சஹா அஸ்னுதே ஜீவாத்மா சரீரத்தை தொலைத்து பரஞ்சோதிர் உபசம்பத்திய ஸ்வேன ரூபேண அபினிஷ்பத்தியதே என்று மீளாத வைகுந்தத்தை அடைகிறான். பகவானோட கலந்து அவ்வெம்பெருமானுடைய கல்யாண குணங்களை அனுபவிக்கிறான். ஒன்னு அனுபவிச்சு ஆனஞ்சி சுடணும், இல்ல ஆழ்வார்கள் பிரார்த்திக்கிறாளோ இல்லையோ, உன் அனுபவம் இல்லைன்னா என்னை இப்பவே முடிச்சிரு, கொடு உலகம் காட்டேல், இந்த லோகத்துல மட்டும் என்னை பிறக்கிறதுக்கு வச்சுராதே. அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழன்று ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டேன், இனிமே இந்த லோகத்தையே காட்டாதேன்னு பிரார்த்திப்பார்கள். இது கடைசி தசை. ஆக இப்ப 7 தசை முக்கியம். அபிலாஷா, சிந்தனா, அனுஸ்மிருதி, இச்சா, ருச்சி, பரபக்தி, பரமபக்தி. இந்த 7 தசைகளைத்தான் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று ஒரு பெண்ணினுடைய 7 வயசிலே 7 பருவங்களிலே இந்த ஏழையும் வைத்து பாடியிருக்கா. இதுல ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. இதே போல ஆணுக்கும் 5 வயசு உண்டு, 8 வயசு உண்டு, 12 வயசு உண்டு, ஏனும் பாடவே இல்லை. இது இத்தனையும் பெண்ணை பத்தி பாடியிருக்காளோ இல்லையோ. அப்ப பக்தியினுடைய பரபாகம், பக்தியினுடைய தசை முற்றுதலை ஒரு பெண்ணின் வயசோட வைத்து தாம் பெரியோர்கள் எழுதியிருக்காளே தவிர அதை ஒரு ஆணின் வயசோட வச்சு எழுதினதா தெரியல. அது ஒன்றே சாட்சி ஏன் ஆண்டாளுக்கு தான் இவ்வளவு ஏற்றம்ங்கிறது. அபிலாஷையிலேருந்து தொடங்கி பரமபக்தி அளவுக்கு ஏற்பட வேண்டும்னால் ஆழ்வார்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நிலை, எல்லா ஆழ்வார்களுக்கும் ஏற்பட்டிருக்காதா? ஆனா ஒரு பெண்ணின் வயசுல வைத்துத்தான் இதை பெரியோர்கள் பேசியுள்ளார்கள். இப்ப பழைய கேள்விக்கு வருவோம். ஆண்டாள் பேதையோடையே முடிஞ்சு போயிட்டாள்னா அப்ப அபிலாஷா தசையே மாறலையான்னு தோணும். பேத பருவத்தோட மட்டும்தான் இருந்திருக்கா. 5 வயசுலேருந்து 7 வயசு அது வரைக்கும் தான் ஆண்டாள் வாழ்க்கையே. அடுத்து திருவரங்கநாதன் அழைத்தான். ஒரு மகள் தன்னை உடையேன், உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன், செங்கண்மால் தான் கொண்டு போனான் என்று பெரியாழ்வாரே பாடுறார். ஒரே பொண்ணு தான் எனக்கு, திருமகள் போல வளர்த்தேன், ஸ்ரீதேவி மகாலட்சுமி தாயாரை போல வளர்த்தேன், ஒரு மகள் தன்னை உடையேன், உலகம் நிறைந்த புகழால். அன்னைக்கே தம் பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டார். உனக்கு உலகம் நிறைந்த புகழ் கிடைக்க போறதுன்னுட்டு இன்னைக்கும் கிடைச்சுடுச்சு. எங்க இப்ப பெரியாழ்வார் திருமொழி ஆனி மாசம் வந்திருக்கு, அதனால எல்லாரும் பெரியாழ்வார் திருமொழி சொல்லுங்கன்னு எங்கேயானு சொல்றாளா? வைகாசி மாசம் வந்திருக்கு, எல்லாரும் திருவாய்மொழி சொல்லுங்கன்னு யாரானு சொல்றாளா? இல்ல மார்கழி மாசம் திருமாலை சொல்லுங்கன்னு சொல்லவே முடியாது. மத்ததானும் பிரயத்தனமானும் பண்ணலாம். இப்ப மார்கழி மாசம் வந்திருக்கு, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலை சொல்லுங்கன்னா வாய்ப்பில்லை. கார்த்திகை மாசம் ரோஹிணியில திருப்பாணாழ்வார் தனக்கு ஒரு 4000 பண்ணிக்கிறதுக்கே சிரமப்பட்டு இருக்கார். ஏன்னா அவருக்கு கார்த்திகைக்கு அடுத்து ரோஹிணி ஆழ்வார் திருநட்சத்திரம் வந்தா செவ்வாய் காலமே நடக்காது, அனத்தியன காலம் கார்த்திகையோட வந்துடும். திருமங்கை ஆழ்வார் கடைசி நிமிஷத்துல தப்பிச்சிருந்தார்.
ஏன்னா அவருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள், திருக்கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்திலேருந்து நிறுத்துறா. இந்த கடைசியில வரிசையா எல்லாரும் உள்ள வரணும், கதவை சாத்த போறாள்ங்கிறதே கடைசியில் ஒருத்தர் உள்ள நுழையிறாரோ இல்லையோ, அதை போலத்தான் திருமங்கை ஆழ்வார் உள்ள நுழைஞ்சிட்டார். இல்லைன்னா அவருக்கு 4000 திவ்ய பிரபந்தம் சேவை இல்லாத போயிருக்கும். அவர்களுக்கு சேவை இருந்தோ இல்லாமலோ அல்ல, பாடியவர்களே அவர்கள். சேவை வைக்கிறதுங்கிறது நம் நன்மைக்காகவே தவிர அவர்களுக்காக அல்ல. எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அப்படி 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஆழ்வார்கள் பாடி இவரிவர்களுடைய மாசத்துல அதை சேவிக்கணும்னு நாம சொல்றதா தெரியல. ஆனா ஆண்டாளுக்குன்னு ஒரு மார்கழி மாசத்தை தேர்ந்தெடுத்து திருப்பாவை உண்டுன்னு வச்சுட்டு இருக்கோம். எத்தனை இடத்துல அது 1ஆம் தேதி என்னைக்கு செய்தித்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண்டாள் உலகம் நிறைந்த புகழாள்னு பெரியாழ்வாரால அன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணப்பட்டாலும் இல்லையோ, அந்த உலகம் நிறைந்த புகழே இந்த மாசம் 1ஆம் தேதி நீங்க பார்க்கலாம். எந்த செய்தி பத்திரிகை எடுத்தீங்கனாலும் ஊர்ல முழுக்க தேசம் முழுக்க இங்க இந்த திருப்பாவை, இந்த திருப்பாவை, இந்த திருப்பாவை. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் இருக்குமான்னு தெரியாது, ஆனா மத்த எல்லா இடத்துலயும் திருப்பாவை உண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு வழக்கம், மார்கழி மாசத்தில் திருப்பாவைன்னு வழக்கம் இல்லை. ஏன்னா இந்த மார்கழி மாசத்திலேயே கடைசி 7 நாட்கள் தான் ஆண்டாளுக்கு நீராட்ட உற்சவமே. 30 நாள் அங்கு நீராட்ட உற்சவம் இல்லை, முதல் நாள்ல இருந்து பாசுரங்கிறது இல்லை. கடைசி 7 நாட்கள் தை மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு மணாளோமணிகளுக்குன்னு ஜீயர் சேவை, இந்த 8 நாள் உற்சவம் தான். அதனால திருப்பாவை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடக்கணும்னா தை 1 தான் ஆரம்பிக்கணும். அதை நாம மார்கழி மாசத்துல சொல்றதுக்கு முடியாது. வேணும்னா மார்கழி 23, 24 தேதியிலிருந்து தொடங்கி சொல்லிக்கலாமே தவிர மார்கழி 1ல இருந்து சொல்ல முடியாது. அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சொல்றது ஒரு வசதி, எங்க வேணா சொல்லி மார்கழி மாசம் சாத்துவரம் பண்ணிட்டு மறுநாள் போய் அங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா அவர்களுக்கு தேவை தை மாசத்துலதான். இதுக்காக சொல்ல வந்தேன், இப்படி எத்தனை இடத்துல நடக்கிறது என்ன, அன்னைக்கு ஆழ்வார் பாடினார், உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன், உலகம் முழுக்க புகழும்படிக்கு ஆண்டாளை வளர்த்தேன், ஸ்ரீதேவி நாச்சியார போல வளர்த்தேன், செங்கண்மால் தான் கொண்டு போனான். ஆனா பகவான் அந்த சொத்தை எங்கிட்ட விட்டு வைக்கல. ஆழ்வார்னு இருக்கார், ஆனா பெண்ணை அழைச்சின்னு போயிட்டான் இல்லையோ. நமக்கு தோணு சிறு வயசுலயே பெண்ணை பறி கொடுத்துட்டு ஆழ்வார் எவ்வளவு தூரம் துன்பப்பட்டிருப்பரோ, அவர் பறி கொடுத்தோம்னு நினைக்கலையே, சொத்த சுவாமி அழைத்து கொண்டு போனார் என்றுதான் பெரியாழ்வார் மனசுல வச்சிருந்தாரே தவிர நாம் என்னமோ வளர்த்திருக்கோம், நம்ம சொத்து நாம பறி கொடுத்துட்டோம்னு ஆழ்வார் நினைத்தது கிடையாது. அவனுடைய சொத்தை எங்கிட்ட கொடுத்து பக்தியோடு வளர்க்க சொன்னான், வளர்த்தேன். பக்தி வந்த உடனே பெருமாள் அழைச்சின்னு போயிட்டார். எது எது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ, இப்ப இது பள்ளிக்கூடம் இல்லையோ, பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்காக எல்லா அப்பா அம்மாவும் பிள்ளைகளை கொண்டு வந்து விடுறா. 12வது வரைக்கும் நன்னா படிச்சு அதனுடைய வாழ்க்கையே நாம தான் தேத்தி விட்டாகணும். அதுக்குன்னு புறப்பட்டு போறச்சே, ஓ இவ்வளவு வசத்தியா வளர்ச்சேன்னு அழைச்சின்னு போடுறாள் என்ன, அவதான் அழைச்சின்னு போவா. அவர்களுடைய சொத்தை அவர்கள் தானே அழைச்சின்னு போவார்கள். என்ன ஒண்ணு, இந்த பிள்ளையும் பொண்ணு அப்பா அம்மாவுக்கு சொத்துன்னு புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுட்டா நன்னா இருக்குமே தவிர, ஆக நாம் தாய் தந்தையர்களுக்கு சொத்துன்னு இவா புரிஞ்சுட்டா நன்னா இருக்கும், ஆண்டாள் புரிஞ்சுட்டு இருந்தா. அதனாலதான் ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். செங்கண்மால் அழைத்து கொண்டு போனான், அழைத்து கொண்டுன்னு கூட சொல்லல ஆழ்வார், கொண்டு போனான்னு விட்டார்.
ஏன் அழைத்துன்னு சொல்லியிருந்தா கொஞ்சமான மரியாதையோட இருந்திருக்குமேனா. பெருமாள் தன் சொத்தில் அந்த மரியாதையை யாருக்கும் கொடுக்கறது இல்லை. இது தப்பி தவறி விட்டு கொடுக்கறதுக்கு மட்டும் அவர் ஆரம்பிச்சார், என்னதுன்னே முடிச்சிருவோம். இப்ப அவர் விட்டே கொடுக்காத இருக்கிறச்சேவே என்னது என்னதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவர் மட்டும் போனா போறது, இவங்கிட்ட இத்தனை நாள் இருந்ததே, இந்த ஜீவாத்மா இவனதோன்னு ஒரு சந்தேகத்தை மட்டும் ஏற்படுத்தினால் ஆத்மாபகாரம் தான் உலகத்தில் இருக்கும். இன்னைக்கு இருப்பதே அதுதான். கிந்தேன நகிருதம் பாபம் சோரேண ஆத்மாபகாரிணான்னு மகாபாரதத்துல பீஷ்மர் சொல்றார். உலகத்துல ஒரு ஜீவாத்மா மட்டும் தான் தன்னுடையவன் நினைத்து கொண்டால் அவன் செய்யாத திருட்டே இல்லேன்னுட்டார். இந்த ஆத்மா அவனுக்கு சொத்து நினைச்சிருந்தா தான் உண்மையானவன். இந்த ஆத்மா என்னுடையதுன்னு ஒரு நிமிஷம் மனசுல எண்ணம் போனா கிந்தேன நகிருதம் பாபம், அவன் செய்யாத பாவம் இல்லை, திருடாத திருட்டே இல்லை. நீ ரத்தனத்தை களவாடலாம், சொத்தை களவாடலாம், உன் ஆத்மாவை களவாடாதே. இவ்வாத்மா என்றைக்கும் அவனாகத்தான் இருக்கும். இத பெரியாழ்வார் நன்னா தெரிஞ்சிட்டு இருக்காதா? அதனாலதான் இந்த அழைத்து கொண்டு போனார், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் பேச்சே இல்லை, கொண்டு போனான், அவன் சொத்து அவன் எடுத்து கொண்டு போனான். இதுல நாம உரிமை கொண்டாடுவதற்கு ஓரளவுக்கு கூட நமக்கு யோக்கியதை கிடையாது. இப்படி பெருமான் ஆண்டாளை 5-6 வயசுக்குள்ளேயே திருவரங்கத்துக்கு கூட்டின்னு போயிட்டார் என்ன. ஆனா ஒண்ணு, பெருமாளுக்கு மாமனார் இடத்துல மதிப்பு ரொம்ப அதிகம். அதனாலதான் அழைச்சின்னு போயிட்டு ஸ்ரீரங்கத்துல கல்யாணம் பண்றதுக்கு மட்டும்தான் கூட்டின்னு போனார். குடுத்தனம் பண்றதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே வந்துட்டார். அவர் அங்கிருந்தார்னே சரித்திரம் இல்லை. கல்யாணத்துக்கு ஆண்டாள் அழைச்சின்னு போயிட்டு விபவாவதார ஆண்டாள அர்ச்சையா மாத்தி விட்டான். தானும் அர்ச்சாவதாரமா ரங்கமன்னாரும் ஆண்டாளுமாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் ஆண்டாள் பாடின பரிக்கும் வில்லிபுத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசியினால் என் புருகையர் கண்ணினை துஞ்சா என்று நாச்சியார் திருமொழியில சாதித்தா போலே மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரொம்ப ஆச்சரியமா கொண்டாடி இருக்கா. மென்னடை அன்னம், அன்னப்பட்சிகள்லாம் மெது மெதுவே நடை பயிலுமா. அந்த ஊருக்கு போனேன்னா திருமுக்குளம் இருக்கும் இல்லையோ, இந்த திருமுக்குளத்தை சுத்தி அன்னப்பட்சிகள் இருக்கும். ஆண்டாள் நித்தியம் தீர்த்தமாட வரச்சே இவளாட்ட நாம நடக்க முடியலையேன்னு வேட்கி ஒதுங்கி விடுமா. மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர், அன்னப்பட்சிகள் பறந்து விளையாடக்கூடிய ஊர். ஹம்சம் இருக்குன்னாலே அர்த்தம் என்ன தெரியுமா? எது சரி எது தவறுன்னு பிரித்து பார்க்கும் பகுத்தறிவு உள்ளார் ஊர். என்ன அன்னபட்சிக்கு அது தெரியுமே. நீரையும் பாலையும் கலந்து வச்சா இது நீர் இது பால் அப்படின்னு பிரிக்க தெரியறது இல்லையோ, அது சுலபமா பிரிச்சிரும். நாம ஒத்தொத்தரும் ஹம்சமாட்டம் இருந்துக்கணும். உலகத்திலே தேவையானது தேவையற்றது சேர்ந்து சேர்ந்தே தான் இருக்கும். அதுல எது தேவை எது தேவையில்லைன்னு பிரிச்சு நாம தான் பாத்துக்கணும். இன்னது தேவை பற்ற வேண்டும், இன்னது தேவையில்லை பற்றக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம ஒத்தொத்தரும் ஹம்சமா இருக்கணும். அப்படிதான் பெரியாழ்வார் இருந்திருக்கிறார். எத்தனையோ இருந்தாலும் ஆண்டாளுக்கு தேவையானதை ஊட்டி வளர்த்தார். இதை தெரிஞ்சுனுட்டு பெரியாழ்வாரால ஆண்டாளை பிரிஞ்சு இருக்கிறது கஷ்டம். பொண்ணுங்கிறதுக்காக அல்ல, பக்திங்கிறதுக்காக. இப்படி ஒரு பக்தியை வளர்த்துட்டு பெரியாழ்வார் விட்டு கொடுத்துருவாரா?
கல்யாணத்துக்காக கூப்பிட்டேன், முடிஞ்சு போச்சு, நானே வந்துட்டேன் அப்படின்னு பெருமாளே ஆண்டாளை அழைத்து கொண்டு என்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ரங்கமன்னாரும் ஆண்டாளுமாக நித்திய தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்னு சரித்திரம். ஆக அந்த சிறு வயசுலேயே ஆண்டாளுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சே. அப்ப பேதை பிராயமே தாண்டவில்லை. பேதப்பிராயமே தாண்டலேன்னா அபிலாஷையே தாண்டலேன்னு அர்த்தம். அபிலாஷ தாண்டாமலா இத்தனையும் பாடிவிட்டா? அப்ப பரபக்தி பரமபக்தி எல்லாம் ஆண்டாள் கிடையாதா? இச்சே இல்லையா, ருச்சியே இல்லையான்னு தோணும். அப்படி அல்ல. நாம பிரயத்தனப்பட்டு பகவானை அடைவதற்கு முயலும் போது இந்த ஏழும் அடுத்தடுத்து வர வேண்டும். ஆனா பகவத் பிரயத்தனத்தால ஒருத்தனுக்கு வைபவம் கிட்டும் போது முதல் பிராயத்திலேயே ஏழையும் ஏற்படுத்தி விடுகிறான். அவளுக்கு அடுத்தடுத்து ஏற்படணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு விதம் உண்டே. நாம 150 படிக்கட்டு இருந்தா சிரமப்பட்டு ஏறியும் போகலாம், அல்லது பக்கத்துல வச்சிருக்கிற லிப்ட் ஏறி உட்காண்டோம்னா சட்டுன்னு ஏறியும் போடலாம். இவர் 150 படிக்கட்டு ஏறலையேன்னா ஏறல. அவருடைய வைபவம் அது, ஆண்டாளுடைய வைபவம் அது. அவள் இருந்தது பேதை பிராயத்தில் தான். ஆனா அந்த பிராயத்திலேயே அபிலாஷை தொடங்கி பரமபக்தி ஈராக எல்லாவற்றையும் ஆண்டாளுக்கு பெருமான் அனுகிரகித்தான். மயர்வர மதிநலம் அருளப் பெற்றோர்கள் ஆழ்வார்கள். அவன் பிரயத்தனத்தால் இவாளுக்கு 7 தசை வரதே தவிர நம் பிரயத்தனத்தால அல்ல. நாமெல்லாம் நாம தான் பிரயத்தனப்படுறோம். ஆனா ஆழ்வார்களுக்கு என்னமோ தெரியல, அவன் பிரயத்தனப்பட்டான். பகவத் பிரயத்தனத்தால தான் ஆறோரு 10 பேரை தேர்ந்தெடுக்கிறான். சில இடத்துல நாம சீட்டு கூலிக்கு போடுறாலும் இல்லையோ, இதற்குள்ள ஏதான் ஒன்றை தேர்ந்தெடுங்கள். அதை போல கோட்டானு கோட்டி ஆத்மாக்கள். அதற்குள்ள பெருமாள் கை வைத்தார், 10 சீட்டு கிடைச்சது. கிடைச்சத்தை இவர்கள் தான் ஆழ்வார்கள் விட்டார். ஏன்னு தெரியாது, அவர்களுக்கு என்ன வைபவம் இருந்தது தெரியாது, நேற்று வரைக்கும் இருக்கு அவளுக்கு ஏதானு சுக்கிருத்தமா தெரியாது. ஆழ்வாரே அப்படின்னு சொல்லிவிட்டார். வரவாரொன் இல்லையால் வாழ்வினிதால், எனக்கு இன்னைக்கு வாழ்வு இனிக்கிறது. ஏன்னு யோசித்து பார்த்தேன், வரவாரொன்று இல்லையால் அது ஏன் நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் என்ன பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியாது, போன ஜென்மத்துல என்னன்றது நிச்சயமா.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோ.